இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்களை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டு பிறந்து இதில் 9வது மாதமான செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 8 மாதம் கம்ப்ளீட் ஆகி 9வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த 9வது மாதம் செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக மிக சிறப்பான மாதம் என்று சொல்லலாம். அப்படி ஆன்மீக ரீதியாக சிறப்பான மாதம் என்பது சொல்வதற்கு காரணம் என்னன்னா, நிறைய சிறப்பான தினங்கள் இந்த மாதத்தில் வருவது தான். அந்த மாதிரி ஒரு சிறப்பான தினம் இன்னைக்கு வந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 5வது மாதமான ஆவணியுடைய 22ஆம் நாள். அதே போல் இன்னைக்கு கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிக மிக சிறப்பான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்தில் பௌர்ணமியானது வந்திருக்கு. பௌர்ணமி மட்டும் இன்று வந்ததுனால ஒரு எச்சரிக்கையான நாள் இல்லை. இன்னைக்கு பௌர்ணமியில் சந்திர கிரகணமும் நடைபெற போகுது. அதனால் இன்னைக்கு நாள் ரொம்ப முக்கியமான நாள் என்று குறிப்பிடப்படுது. ஸோ மற்ற பௌர்ணமியை விட ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அதிக சிறப்பு இருக்குது. ஏன்னா மற்ற மாதங்களில் பௌர்ணமி வந்து பிரகாசமாக இருந்தாலும் பூமிக்கு அவ்வளோ அருகாக இருக்காது. ஆனால் ஆவணியில் வரக்கூடிய பௌர்ணமியில் நிலவு ரொம்ப பிரகாசமாகவும் பூமிக்கு அருகில் அதிகமாக தெரியும். அதனால் இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி காட்டிலும் அதிக சிறப்புடையது. ஸோ இந்த ஆவணி பௌர்ணமியுடைய சிறப்பையும் ஆவணி பௌர்ணமியான இன்னைக்கு வந்து கிரகங்கள் சேர்றதுனால இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ எந்த ராசிக்கு பலன்கள் சொல்ல போகிறேன்னா சிம்ம ராசிக்கு பலன்கள் சொல்ல போகிறேன். சிம்மம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆவணி பௌர்ணமியுடைய சிறப்பையும் இன்னைக்கு ஆவணி பௌர்ணமியில் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். முதல்ல சிம்ம ராசிக்காரங்க அதை தெரிஞ்சுக்குங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய அற்புத பௌர்ணமி திதி.
ஞாயிறு என்றால் சூரிய பகவான். நமக்கு பணத்தையும் நகையையும் சக்தியும் அளிக்கக்கூடியவர் இவர். ஸோ இன்னைக்கு பௌர்ணமி திதியில் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. ஸோ இந்த நாளில் வெற்றி கொடுக்கக்கூடிய வெத்தலையை வைத்து ஒரு சிறப்பு பரிகாரம் நாம் செய்யணும். ஆக்சுவலி ஆவணி மாதம் பெருமாளுக்கு விநாயகருக்குரிய மாதம். பெருமாளுடைய அவதாரங்களான கண்ணன் அவதரித்ததும் விநாயகர் பிறந்ததும் இந்த மாதத்தில் தான். இத்தனை சக்திகள் இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் இன்றைய தினம் வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்ப முக்கியமான பௌர்ணமி. ஸோ எளிமையான ஒரு ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை இன்னைக்கு நாம் செய்கிறதுனால நம்ம தலையெழுத்து மாறுங்கிறது சொல்லப்படுது. ஸோ இன்றைக்கி பௌர்ணமியில் வெத்தலை வைத்து செய்யக்கூடிய பரிகாரத்தை தெளிவாக தெரிஞ்சு மறக்காமல் பண்ணி பயன்பெறுங்க. இன்று மாலை 6 மணி அளவில் நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் பக்கம் எந்த இடத்துல அமர்ந்து செய்தாலும் சரிதான். ஸோ சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா கரைத்து கொள்ளுங்க. மஞ்சளில் கட்டி இருக்காத மாதிரி கரைத்து கொள்ளுங்க. அந்த மஞ்சளில் வந்து விரலில் தொட்டு எழுதக்கூடிய அளவுக்கு அதை கரைத்து தயார் செய்து கொள்ளுங்க. அப்புறம் ஒரு அழகான வெத்தலை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலை இந்த மஞ்சளை தொட்டு வெத்தலையில் மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து ஒரு முறை ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதுங்க. வெத்தலையை எழுதுனதுக்கு பின்னாடி ஒரு தாம்பழத்தட்டில் மேல் வைத்து இந்த வார்த்தையை எழுதிவிட்டு மகாலட்சுமி நினைத்து இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனதிற்குள் மந்திரமாக ஜபிக்க வேண்டும். 5 நிமிடம் ஆள் மனதில் மகாலட்சுமி நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்புறமேட்டு நீங்கள் அடுத்ததாக வந்து என்ன பண்ணுங்கிறத சொல்கிறேன். இதை நான் சொன்னதை வந்து இன்று மாலை 6 மணிக்கு மேலாக வந்து செய்யுங்க. அதுக்குன்னு 12 மணிக்கு செய்யாதீங்க. இரவு 9 மணிக்கு முன்பாக பரிகாரத்தை செய்திருங்க. ஏன்னா இன்றைக்கி சந்திர கிரகணம் இருக்குது. இன்றைக்கி இந்த விஷயம் நீங்கள் செய்கிறதுனால நில ஒளியின் சக்தியும் வெத்தில சக்தியும் சூரிய பகவானுடைய சக்தியும் இறங்கும். அது மட்டும் இல்லாமல் மேகமூட்டத்துக்கு இடையில நிலவு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, சந்திர பகவான் ஆற்றல் பூமியில் நிறைவாக இருக்கும். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ செய்ததுக்கப்புறம் இந்த தட்டை கொண்டு வந்து அப்படியே பூஜையில் மகாலட்சுமி தாயின் முன்பு வைத்து விடுங்க. வழக்கம் போல் பூஜையில் விளக்கேற்றி அலங்காரம் செய்து வைத்திருப்பீங்கள்ல, அதுக்கு கற்பூர ஆராத்தியை பூஜையில் காண்பித்து பூஜை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த மஞ்சள் சிறிது நேரம் காய்ந்த பிறகு வெத்தலையோடு அப்படியே எடுத்து இதை திறந்தபடியே பீரோவில் வைத்து விடுங்க. பீரோவை மூடலாம். வெத்தலையை திறந்தபடி பீரோவில் வைத்து விட்டுட்டிங்கன்னா மன உருகி உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வருகை இருக்கும். நிறைய பணம் நகை சேரும். அந்த மாதிரியான ஒரு சக்தி இதுக்கு கிடைக்கும். அவ்வளவுதான் பரிகாரம். 3 நாட்கள் கழியட்டும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை செய்கிறீங்களா, திங்கள் அப்புறம் செவ்வாய் முடிந்ததும் புதன்கிழமை இந்த வெத்தலை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க.
இந்த 2 நாட்களில் நிலவின் ஒளியின் ஆற்றல், மகாலட்சுமி ஆற்றல், சூரிய பகவான் அருள், அப்புறம் ஆவணி என்பதால் பெருமாள் ஆசி உங்கள் பீரோவுக்கு கிடைத்துவிடும். நீண்ட நாட்களாக பணம் சேராமல் இருந்த பீரோவில் கூட இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய பணம் சேர தொடங்கிவிடும். நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை செய்து பலன் பெறுங்க. ஸோ இது ஒரு எளிமையான பரிகாரம். ஆனால் இதை செய்கிறதுனால உங்களுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இப்போ பரிகாரம் பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான பலன்கள் பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசி நேயர்களே, ஆவணி மாத இன்றைய பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் ராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுவே யோகம் என்று சொல்லலாம். ஆனால் அவரை பார்க்கக்கூடிய சனி மற்றும் ராகு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஒரு இதுவாக இருக்கிறாங்க. அதாவது ரொம்பவே பகை கிரகங்களாக இருக்கிறாங்க. எனவே இடர்பாடுகளுக்கு மத்தியில் இந்த டைம் முன்னேற்றம் ஏற்படும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தடைகளும் தாமதங்களும் வந்து கொண்டே இருக்கும். யாரையும் நம்பி எதையும் செய்ய இயலாது. அதை மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காது. தொழிலில் கூட்டாளிகளால் அடிக்கடி தொல்லைகள் வந்தே கொண்டிருக்கும். தொழிலில் தச புத்திக்கேற்ப தெய்வ வழிபாடுகள் இந்த பௌர்ணமியிலிருந்து நீங்கள் செய்கிறதுனால திருப்தியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் கவனமாக இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கடகராசிக்கு சுக்கிரன் வந்திருக்கிறாரு. இந்த பௌர்ணமி உங்கள் ராசிக்கு 3, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் விரயஸ்தானத்திற்கு வரும்பொழுது தொழில் மாற்ற சிந்தனைகள் மேலோங்கோ. வெளிநாடு சென்று பணிபுரிய வேண்டும் என்று ஆசைப்பட்ட உங்களுக்கு அதற்காக எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். குறிப்பாக கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதனோடு சுக்கிரன் இணைந்து இந்த பௌர்ணமியில் புத சுக்கிர யோகம் உருவாகுது. இதனால் தேவைக்கேற்ற பொருளாதாரம் வந்து சேரும். திடீர் மாற்றம் மன வருத்தத்தை உருவாக்கும். பெண் வழி பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். உடன்பிறப்புகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க. தொழிலில் கூட்டாளிகள் உங்களை விட்டு விலகினாலும் புதிய கூட்டாளிகள் வந்திணையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் யாராவது விலகினானா கவலையே பட வேண்டாம், அடுத்த கூட்டாளியை தேடி போங்க. அப்புறம் சிம்ம ராசிக்கு புதன் வருகை இருக்குது. உங்கள் ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஸோ தனலாபதி அதிபான புதன் உங்கள் ராசியிலே சஞ்சரிக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நேரம் ஒரு உன்னதமான நேரமாகும். பணவரவு திருப்தி தரும். கொடுக்கல் வாங்கல் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். உறவினர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு அகலும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும். குடும்ப உறவினர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வாங்க.
வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் அதற்காக எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றியும் கிடைக்கும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து இணைவாங்க. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படும். குறிப்பாக வருமானம் உயரும். இந்த நேரத்தில் கடன் சுமை குறைய வழி பிறக்கும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்விடலாம். அப்புறம் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஸோ இந்த மாதிரி சாதகமாக கூட நிறைய இருக்கும். ஆக்சுவலி உடன்பிறப்புகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலும். பஞ்சாயத்துகள் கூட உங்களுக்கு சாதகமாக முடியும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இருந்த குறுக்கீடுகள் விலகும். வாடகை கட்டிடத்தில் உள்ள தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி நீங்கள் செய்தால் அது கைகூடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய சிறு முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.